பொதுவாகவே மேசராசி மேச லக்னக்காரர்கள்லாம் எப்படிப்பட்டவங்கன்னா, சட்டுன்னு கோபம் வந்துடும், கொஞ்ச நேரம் சந்தேக புத்தி ஓடும் மைண்டில், நிறையா நேரம் அன்பை வெளிப்படுத்த முடியாமல் காட்டவும் தெரியாமல் உறவுகளை பிரிய நேரிடும். இது நேச்சுரல் கேரக்டர். அப்போ குடும்பத்தில் உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கு, தனத்தில் பிரச்சனைகள் இருக்கு, வாக்கு ஆல்ரெடி உங்கள் வாக்கில் பிரச்சனை இருக்கு. ஏன் சொல்லுங்க? சரிங்க, இப்போ நீங்கள் எல்லாம் சொல்லிட்டீங்கங்க, எனக்கு கல்யாணம் ஆகி பிரச்சனை இருக்குங்க, குழந்தை கலைக்கிறேங்க, வெளிநாட்டுக்கு போக முடியல, நோய் எதிரி கடன் இருக்கு, சனி பயிற்சிலாம் இல்லை, பிறந்ததுலேருந்து ஐந்து முகம் தோன்றில் ஆறு முகம் தோன்றும், வெஞ்சவரில் அஞ்சன வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இருகாலம் தோன்றும், முருகா எனும் ஓதுவோர் முன். கந்தா கடம்பா கார்த்திகேயா கதிர்வேலா வெற்றிவேல் முருகா வீரவேல் முருகா கந்தவேல் முருகா கடம்பவேல் முருகா, என் அப்பனே பிரபஞ்சத்தின் கலியுக நாயகனே. இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பதிவு என்ன அப்படின்னா சனி பெயர்ச்சி பலன்கள். ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்ககஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரச்சோதய. தர்மத்தின் அதிபதி, செய்த பாவங்கள் தோஷங்கள் அனைத்தையும் தராசு போல கரெக்டா நிர்ணயம் பண்ணி கொடுத்துட்டு போகக்கூடிய கிரகம் எதுனா சனி. இந்த சனி பயிற்சி எப்பப்பெல்லாம் நடக்குதோ எல்லாருக்கும் சாதகமும் பாதகமும் கலந்து நடக்கும். புண்ணியம் போன பிறவில எப்படி செஞ்சிருக்கீங்களோ அதை பொறுத்து சாதகமா இருக்கும், புண்ணியம் கம்மியா செஞ்சிருந்தா பாதகமா இருக்கும். அப்ப அந்த சனி பயிற்சி பலன் நம்ம பார்க்க போறோம். இதுல மேஷ ராசி மற்றும் மேச லக்கணக்கார அன்பர்களுக்கு சனி பயிற்சி எப்படி இருக்கும் எனக்கு இந்த 2025 நன்மையா தீமையா? பொதுவாகவே மேசராசி மேச லக்கணக்காரர்கள்லாம் எப்படிப்பட்டவங்கன்னா, சட்டுன்னு கோபம் வந்துடும், கொஞ்ச நேரம் சந்தேக புத்தி ஓடும் மைண்டில், நிறையா நேரம் அன்பை வெளிப்படுத்த முடியாமல் காட்டவும் தெரியாமல் உறவுகளை பிரிய நேரிடும். இது நேச்சுரல் கேரக்டர். வாயில பேச மாட்டாங்க, கையில தான் பேசுவாங்க. போலீஸ் அதிகாரிகள், கோர்ட் டிபார்ட்மெண்ட்ஸ் வைஸ் அது ஒரு அதிகாரத்தில் இராணுவம், இதில் எல்லாமே ஒரு ஃபோர்ஸ் இருக்கும். குடும்ப வாழ்க்கையில் அவ்வளவு சிறப்பாக மேசராசி மேச லக்கணக்காரங்களாம் வாழ்றதா மாதிரி நான் சரியாக பார்க்கல. அப்போ அந்த சனிப்பெயர்ச்சி அந்த சனிப்பெயர்ச்சி பலன் எவ்வாறாக நமக்கு இருக்கிறது, எந்தெந்த வீட்டை பார்வை செய்யுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஏன் அப்படின்னா செவ்வாய் தான் மேச ராசிக்கு அதிபதி. அவர் பியூர் முருகன். நீங்க முருகன் தான், வேல்தாங்கியவன், very straight forward, sensitive person. அதனால தான் கோபம் சட்டுன்னு வந்துடுனே நம்ம சொன்னது. இந்த செவ்வாய்க்கும் சனிக்கும் எப்பவுமே ஆகவே ஆகாது.
ஏன்னா அவர் நெருப்பு கிரகம், சனி பகவான் குளிர்ச்சியான கிரகம். இந்த ரெண்டு பேரோட காம்பினேஷன் இணையும் போது அந்த இடத்துல மிக நெகட்டிவான விஷயங்கள் நடக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அப்போ உங்களுக்கு அவர் நன்மை செய்யக்கூடியவரா அப்படின்னு பார்க்கணும். இப்ப எங்க இருக்காரு? உங்க ராசி மற்றும் லக்னத்துக்கு 12ல இருக்காரு, விரயஸ்தானத்துல இருக்காரு. அப்ப இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுலையும் தொழில் ஆரம்பிக்கிறதுலையும் வருமானம் சேர்த்து வைக்கிறதுலையும் கவனமா இருக்கணும் எப்பவுமே. சரி, சனி இருக்கும் இடத்தை விட பார்க்கும் பார்வைக்கு பலன் அதிகம். 12ஆம் இடத்துல இருக்காரு, அயன சயன போகஸ்தானத்துல இருக்காரு, விரயஸ்தானத்துல இருக்காரு. தூக்கம் நிம்மதியா வராது. எதையாவது நினைச்சு கற்பனை பண்ணிக்கிட்டே இருக்க தோணும். நம்ம ஏதாவது தப்பு பண்ணிட்டோமா, ஏன் நம்ம வாழ்க்கை இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லி ஒவ்வொரு அனுதினமும் நினைக்க தோணும் சனி பகவான் 12ல இருந்தா. அப்ப அவர் இருக்கும் இடத்தை விட பார்வைக்கு பலம் அதிகம், பார்க்கிற பார்வைக்கு பலம் அதிகம். அவர் எங்க பார்க்கிறாரு? குடும்பம், தனம், வாக்கு, கல்வியை பார்க்கிறாரு. அப்ப குடும்பத்துல உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கு, தனத்துல பிரச்சனைகள் இருக்கு, வாக்கு ஆல்ரெடி உங்க வாக்குல பிரச்சனை இருக்கு. ஏன் சொல்லுங்க? ஏன்னா நம்ம தான் சென்சிட்டிவான பர்சன் ஆச்சே, நம்ம தான் சட்டுன்னு பேசிடுவோமே. 10 பேர் இருக்காங்க, 10 பேர்ட்டையும் 10 விதமாலாம் பேச மாட்டோம். 10 பேர் முன்னாடி ஒரே மாதிரி பேசிடுவோம், பஞ்சாயத்தாரு வேலையை எடுத்துக்கிடுவாங்க. இந்த காதல் பண்ற விஷயத்துலயும் ரொம்ப சென்சிட்டிவா இருப்போம், வெரி ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா இருப்போம். காதல் அமையாது. கலியுகத்துல வளைஞ்சு கொடுத்த போக தெரியாதுன்றது தான் இவ்வளவு விளக்கம். அப்ப தனம், குடும்பம், வாக்கு, கல்வி கண்டிப்பான முறையில 40 to 50% பிரச்சனைகள் இருக்கு. பேச்சை சுருக்கிறணும். வருமான சேவிங்ஸ் பண்றதை உங்க அக்கௌண்ட்ல போடாம மனைவியோ குழந்தையோ அப்பா அல்லது அம்மாவோடைய அக்கௌண்ட்லயோ இல்லையோ உங்க காசை யார்ட்டையா கொடுத்து வச்சிடணும். யார்கிட்டனா நீங்க ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட அந்த மாதிரிலாம் சொல்லலை, வீட்டில் கொடுத்து வைங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட கொடுத்து உங்க பேச்சை தான் கேட்டேன் அவன் வாங்கிட்டு போயிட்டான்னு சொல்லிடாதீங்க. அப்ப இதுல பிரச்சனை இருக்கு. அதுக்கப்புறம் ருணரோக சத்துருஸ்தானம், எதிரிகளை குறிக்கக்கூடிய ஸ்தானம், நோய்களை குறிக்கக்கூடிய ஸ்தானம் 6ஆம் இடம். இந்த 6ஆம் இடத்தை அவர் பார்வை செய்யறதுனால மறை உறுப்புக்கள்ல பிரச்சனை வர்றதுல ப்ராப்ளம் இருக்கு. கிட்னியில ப்ராப்ளம் வர்றதுக்கான ப்ராப்ளம் இருக்கு. அடி வயிற்றுல பிரச்சனைகள் வருவதற்கான ப்ராப்ளம் இருக்கு. தண்ணி நிறைய குடிக்கணும், கரெக்டான டயத்துல சாப்பிடணும். கேஸ்ட்ரிக் சம்பந்தமான ப்ராப்ளம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. எதிரிகள்கிட்ட யாருக்கூட்டியாவது முன்கூட்டியே பஞ்சாயத்து ஏதாவது பண்ணி வச்சிருந்தீங்கன்னா இந்த வருஷம் அவன் திரும்ப பஞ்சாயத்து பண்ண அவன் தான் ஜெயிப்பான், கவனமா இருக்கணும். இதை மாத்துறதுக்கு கடைசி என்ன செய்யணுன்றதை நான் சொல்றேன். எல்லாத்துக்கும் வழி இருக்கு. அப்ப 6ஆம் இடம் ருண ரோகம். ருணம்னா ரோகம்னா நமக்கு ஏற்படக்கூடிய வியாதிகள். அப்ப கரெக்டா சாப்பிடுங்க. ஃபீவர் வந்தா கரெக்டா ஹாஸ்பிட்டல் போய் செக் பண்ணிடுங்க. வண்டி வாகனத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. யார்ட்டையும் பணம் கொடுத்து ஏமாறாதீங்க. ஐயா அந்த வருஷம் இருக்கிறத ஓட்டுங்க. அப்புறம் லக்னத்துக்கு வரும்போது நம்ம பலனை மாற்றி அதுக்கப்புறம் என்ன செய்யலான்றதை பார்ப்போம். அப்புறம் குரு பெயர்ச்சி, அதுக்கப்புறம் ராகு கேது பெயர்ச்சிக்கு அப்புறம் பேசுவோம்யா.
அடுத்து குருவோட வீடை பார்க்கிறார். இது விசேஷம்ங்க, சூப்பரான ஒரு விசேஷமான ஒரு அமைப்பு. இதுல தாங்க நீங்க தப்பிக்கவே போறீங்க. போன ஜென்மத்தில் செய்த புண்ணியங்கள் பாவங்கள், தகப்பனார் செய்த புண்ணியங்கள் பாவங்கள் 9ஆம் இடம். குலதெய்வம் அனுகிரகம் பண்ணுதான் பார்க்கக்கூடியது 9ஆம் இடம். இந்த 9ஆம் இடத்தை குரு வீட அந்த சனி பகவான் பார்வை செய்யறதுனால என்ன நடக்கும்? யார் யாரெல்லாம் புண்ணியம் அதிகமா செஞ்சிருக்கீங்களோ போன பிறவியில அல்லது இந்த பிறவியில, அவங்க எல்லாமே நான் சொன்ன பலனுக்குள்ள வரவே மாட்டாங்க. பிரச்சனை வரவே வராது. அதை பூரா தடை கற்களை பூரா எரிக்கற்களை மாத்தி எரிஞ்சிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஒருவேளை பூர்வ புண்ணிய ஸ்தானம் சரியில்லாம போயிருந்தா, குரு மறைஞ்சு நீசம் பெற்றிருந்தா, நிச்சயமான முறையில தகப்பனாருக்கும் உங்களுக்கு பஞ்சாயத்து ஆயிரும். வீட்டை விட்டு வெளியேறக்கூடிய சூழல் வரைக்கும் போகும் பிரச்சனை. பூர்வீக சொத்துல பிரச்சனை வரும். சொல்ற புரியுதா? நெகட்டிவா பேசுறேன்னு நினைக்க வேண்டாம். எல்லாரோடைய வாழ்விலும் சனி பகவான் மட்டும்தான் திருப்பி போட்டுருவார் வாழ்க்கையவே. நீ ஒரு பாடத்தை கத்துக்கோ, எதிரி நோய் கடன் யாருன்றதை தெரிஞ்சுக்கோ, பியூரா அதை அனலைஸ் பண்ணு, அதுல இருந்து மீண்டுவான்னு சொல்லக்கூடியவர் தான் சனி பகவான். சரிங்க, இப்ப நீங்க எல்லாம் சொல்லிட்டீங்க, எனக்கு கல்யாணம் ஆகி பிரச்சனை இருக்குங்க, குழந்தை கலைக்கிறேங்க, வெளிநாட்டுக்கு போக முடியல, நோய் எதிரி கடன் இருக்கு, சனி பயிற்சிலாம் இல்லை, பிறந்ததுலேருந்தே இருக்கு. ஏன்னா இவங்களுக்கு ரத்தம் நரம்பு எலும்பு பிசிஓடி சம்பந்தமான பிரச்சனை வரும், செவ்வாய் வீடுல உஷ்ணம். புரியுதா உங்களுக்கு? அப்ப இவங்கெல்லாம் என்ன செய்யணும்? எங்க ஜாதகத்துல முதல்ல ப்ராப்பரா என்ன தசா புத்தி ஓடுது, கோச்சாரம் நமக்கு சாதகமா இருக்கா, ஜென்ரலா நீங்க ஒரு ப்ரெடிக்ஷன் பார்க்கணும். என்ன ஸ்டோன் வியர் பண்ணா லைஃப்ல மேல வர முடியுன்ற விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். என்ன மாதிரியான தெய்வங்கள் வழிபாடு பண்ணா இந்த வருஷத்தை நான் கடக்க முடியும், லைஃப்ல நான் ஜெயிக்க முடியும், திருமணத்திலேயோ குழந்தை பாக்கியத்திலேயோன்ற விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். அப்ப எளிய பரிகாரமும் நான் ஒன்று சொல்றேன். வார வாரம் சனிக்கிழமை சனி பகவானுக்கு ஓம் காகத்வஜாய வித்மகே கட்ககஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரச்சோதியாத் மந்திரத்தை 48 தடவை சான் பண்ணி 8 எள் விளக்கு போடணும் சனி பகவானுக்கு. கருப்பு திரியில தான் போடணும். அப்ப செய்த பாவங்கள் தோஷங்கள் டம்ப் ஆகும், குறையும். ஏழை எளிய மக்களுக்கு உணவளிக்கணும். நாய்களுக்கு அதிகமான முறையில உணவளிக்கணும். பிஸ்கட்டோ பண்ணோ படம் போடணும். காகத்துக்கு அதிகமான முறையில சாதம் வைக்கணும், எள் வைக்கணும். இதை செஞ்சா இந்த வருஷம் இல்லை, எந்த வருஷம் வேணா நல்லா இருப்பீங்க. முதல்ல எல்லாரும் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. எல்லாருமே உழைக்கிறோம், கஷ்டப்படுறோம், போறோம். லக்கு இருக்கிறவங்க தான் மேலே போக முடியும். இந்த லக்குன்னு சொல்றதே அடிப்படை ஜாதகத்துல 5, 9, 11 எப்படி இருக்கு, தசாபுத்தி எப்படி ஓடுன்றது தான். முதல்ல இந்த லக்குக்கு என்ன செய்யலான்றதை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த வருஷம் சாதகமும் பாதகமும் கலந்த அமைப்பாக மேசராசி மேச அன்பர்களுக்கு இருக்கிறது.
எல்லாரும் உழைக்கிறோம், கஷ்டப்படுறோம், போராடுறோம். லக்கு இருக்கிறவங்க தான் மேலே போக முடியும். அந்த லக்குன்னு சொல்கிற ப்ராசஸ் தான் உலகம் முழுவதும் என்ன செஞ்சு கொடுக்கணும், என்ன ஸ்டோன் போடணும், மூலமந்திரம் என்ன, தெய்வ சக்தி என்ன, என்ன மந்திரத்தை பயன்படுத்தணும், என்ன லக்கி நம்பர்ஸ் யூஸ் பண்ணணும், கலராலஜி என்ன, இருக்கிற செலிபிரிட்டிஸ்லேருந்து எல்லா அரசியல் தலைவர்களுக்கும் நம்ம செஞ்சு கொடுக்குறோம். அதை பயன்படுத்தி மேலே வாங்க. உழைக்கிற மக்கள் எல்லாருக்கும் என்ன நடக்கணும்? உழைப்பதற்கான ஊதியமாவது கிடைக்கணும். அது கிடைக்கிறது இல்லை கலியுகத்தில். அது கிடைக்கணுன்றதுக்கு தான் போராடிக்கிட்டு இருக்கோம். அதுக்கு ஜாதகம் பார்க்கணும். டிஸ்கிரிப்ஷன் கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். வேணுங்கிறவங்க தாராளமான முறையில் பயன்படுத்தி முருகன் அனுகிரகத்தை பெற்றுக்கோங்க. நன்றி.